இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த டாபிக் மாஸ்டரின் ஆதரவு, மாஸ்டருடைய சப்போர்ட் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பாபுஜி என்ன சொல்றார். உலக சமாதானம்தான் இன்றைய அவசர தேவையாகும். உலக தலைவர்களும் இதனை கொண்டு வர தீவிரமாக முயன்று வருகின்றனர். ஆனால் இதற்காக அவர்கள் கையாளும் வழிமுறைகளால் பயன் ஏதும் இருப்பதாக தோன்றவில்லை. அதற்கான ஒரே காரணம், உலக சமாதானத்தை கொண்டு வர எடுத்துக்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் பிரச்சனைகளை வெளியோட்டமாகவும் மேலெழுந்த வாரியாகவும் கையாளுகின்றன என்பதே. உண்மையில் பார்த்தால் தனிநபரின் உள்ளார்ந்த மனநிலையை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டாலன்றி உலக சமாதானம் என்பது சாத்தியமே இல்லை. தனிநபர் மாறினால்தான் உலகம் மாற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாருமே கவனத்துல எடுத்துக்காம இருக்கிறாங்க. உலக சமாதானம் என்பது தனிநபர் ஒருவரின் மன அமைதியுடன் நேரிடையாக தொடர்புடையது. அதன் பொருட்டு தனிநபரின் மனநிலை அதற்கேற்றவாறு உயர்த்தப்பட வேண்டும். ஒரு தனிநபரின் மனம் சாந்தமான மற்றும் அமைதியான நிலைக்கு கொண்டு வரப்படும் பட்சத்தில் இந்த உலகில் உள்ள ஒவ்வொன்றும் அப்படியே இருப்பதாக அவருக்கு தோன்றும். ஆகவே ஒவ்வொருவரிடமும் அமைதி மற்றும் மனநிறைவு நிலவுகின்ற ஒரு நிலையை வளர்ப்பதற்கேற்ற வழிமுறையை கண்டுபிடிப்பது அவசியமாகிறது. இவ்வாறாக உலக சமாதானத்தை உருவாக்க நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு தனிநபரின் மனப்போக்கையும் மாற்றி வடிவமைப்பதுதான். இதுலயும் ஒரு ரகசியம் சொல்றார். தனிநபருடைய மனம் அமைதிப்படுத்தப்பட்டால், ஒழுங்குபடுத்தப்பட்டால் உலகம் வந்து எப்படி இருந்தாலும் அவருக்கு எப்படி தோணும்னா உலகம் அமைதியாக இருப்பதாக தோன்றும். அப்போ உலகத்துல வந்து அமைதின்னு தனியா எதுவும் கிடையாது. உலகம் வந்து அப்படியே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. உலகம் அமைதியாகவும் ஆரவாரமாகவும் இருப்பதான உணர்வு வந்து ஒவ்வொரு தனி மனிதர்கிட்ட இருக்கும் பொழுது அவங்களும் அமைதியை இழக்கிறாங்க. அதற்கு பதிலாக அவர்கள் மனதுல அமைதியானது ஏற்படுத்தப்படும் பொழுது அது உலகத்துல இருக்கிறதாக அவங்கள்ட்ட பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. அந்த எண்ணமே உலகத்துக்குள்ளார அமைதியை கொண்டு வர்றதுக்கு போதுமானதாக இருக்கிறது. அதாவது மனதில் மிதத்தன்மையை கொண்டு வரும் வகையில் மனம் சரியான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். உலகில் சமாதானத்தை கொண்டு வருவதற்கான ஒரே வழி இதுவே ஆகும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நமது தனி மனதில் அமைதியை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இது ஆன்மீகத்தின் மூலமாக மட்டுமே பெறக்கூடிய ஒன்று என்பதால் இந்த நோக்கத்திற்காக ஒருவர் ஆன்மீக வழியை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் ஆகிறது. இப்போ உலக சமாதானத்தை படைகள் மூலமாகவோ அல்லது வந்து அறிவியல் மூலமாகவோ அல்லது மக்களை எல்லாம் படிக்க வைக்கிறது மூலமாகவோ கொண்டு வர முடியாது. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் பேத் அது மட்டும்தான். மதங்களோ அறிவியலோ ஒரு நாட்டினுடைய கல்வி அறிவோ இந்த விஷயத்துல ஒத்துழைக்க முடியாது. சுவாமி விவேகானந்தர் குறிப்பிட்டுள்ளது போன்று பல்வேறு விருப்புகள், மனப்பாங்குகள் மற்றும் திறமைகள் கொண்ட அனைத்து மக்களும் வாழ்வின் உன்னதமான குறிக்கோளை அடைய பல்வேறு உபாயங்களையும் வழிமுறைகளையும் இந்து மதம் அளித்திருப்பது அதன் மிகப்பெரிய சிறப்புகளில் ஒன்றாகும். இதன் பொருட்டு சிலருக்காக உருவங்கள் மற்றும் சிலருக்காக வடிவங்கள், வேறு சிலருக்கு தெய்வங்கள் மற்றும் தேவதைகள், சிலருக்கு உருவமுடைய அல்லது உருவமற்ற கடவுள் என்று பலவற்றையும் இந்து மதம் கொண்டிருக்கின்றது. மேலும் இன்னும் அதிக திறமை வாய்ந்தவர்களுக்கு உபாசனா, பக்தி, ஞானம் போன்ற வழிமுறைகளும் உள்ளன. ஸோ விவேகானந்தர் ஆஹ் அவருடைய ராஜயோகம் அந்த நூல்ல சொல்லியிருக்காரு. அது இல்லாம நிறைய அவருடைய பேச்சுகள்லையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்து மதம் வந்து எந்த விதத்துல இந்த இந்த விஷயத்துக்கு உதவுது அப்படின்னு கேட்டா, மற்றவங்கெல்லாம் ஒரே வழி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்து மதம் வந்து பல்வேறு வழிகளை மக்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கு. எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும், நல்லா படிச்சவங்களுக்கு ஒரு வழி, நல்லா படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணு, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும் ஆர்வம் இருக்கவங்களுக்காக அந்த வழியில முன்னேறதுக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் உருவ வழிபாடு விரும்புறவங்களுக்கு உருவ வழிபாடு, தேவதைகளை வழிபட விரும்புறவங்களுக்கு தேவதை வழிபாடு, அப்புறம் வந்து வேதங்களை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு வர்ற விரும்புறவங்களுக்கு அதுக்காக ஞான யோகம், பக்தியில உருகி அது மூலமா முன்னேற விரும்புறவங்களுக்கு பக்தி யோகம், இப்படி அப்புறம் வந்து விரதங்கள்லாம் இருந்து கடவுளை வழிபட்டு அது மூலமா முன்னேற விரும்புறவங்களுக்கு அதுக்கான வழிகள்னு ஏகப்பட்ட வழிகளை உள்ளடக்கியதாக இந்து மதம் இருக்கின்றது. இதுக்கும் மேல திறமையான வழிமுறைகளும் இந்து மதத்துல இருக்கு. இதற்கும் மேற்பட்ட உயர்ந்த லட்சியங்களை அடைவதற்கு வெவ்வேறு விதமாக வரையறுக்கப்பட்டுள்ள யோக வழிமுறைகளும் இங்கே உண்டு. ஹடயோகம், ராஜயோகம் போன்றவை இவற்றில் அடங்கும். பிறவா நிலை அல்லது முழுமையான சுதந்திரம் அடைவதை பொறுத்தமட்டில் மனிதன் அடையக்கூடிய இறுதி நிலை வரை அவன் வெற்றிகரமாக சென்றடைவதை உறுதிப்படுத்துவது ராஜயோகம் மட்டுமே. இப்படி மெல்ல வர்றாரு. உருவ வழிபாட்டுல ஆரம்பிச்சு எல்லாமே இங்க இருக்கு. ஆனால் கடைசி நிலைமை முழுமையான சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி மனிதனை கொண்டு போறதை உறுதிப்படுத்துவது ராஜயோகம் மட்டுமே என்பது கடந்த காலத்தில் வாழ்ந்த மற்றும் தற்காலத்தில் வாழ்கின்ற பெரும் ஞானிகள் அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ள விஷயமாகும். முழுமையான சுதந்திரம் அடைவதற்காக தங்களை அர்ப்பணிக்கும் ஒவ்வொருவரும் என்றாவது ஒரு நாள், இன்றோ அல்லது நாளையோ, இந்த வழிக்கு கட்டாயம் வந்தாக வேண்டும். சகஜ மார்க்கம் ராஜயோகத்தின் நியமங்களை ஒட்டியே வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை ராஜயோகம் என்ற பெயரில் இருந்து வந்த யோக முறையில் உள்ள தேவையற்ற விஷயங்களை நீக்குவதற்காக இதில் சில திருத்தங்களும் மாற்றங்களும் செய்யப்பட்டுள்ளன. இப்போ மெல்லமா அந்த சிஸ்டத்துல இருந்து நம்முடைய சிஸ்டத்தை நோக்கி பாபுஜி மெல்ல மெல்ல வர்றார். இந்த புக்கை படிக்கும் பொழுது யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த உலக அமைதி நாள் அப்படிலாம் வந்துச்சுன்னா அன்னைக்கெல்லாம் இந்த டாபிக் வந்து படிக்கிறதுக்கு ஏத்த ஒரு டாபிக்காக இருக்குது. ஏன்னா உலக அமைதினா ஒரு எல்லாரும் கூடி வந்து நாங்க அமைதியா இருப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறது, டிஜிட்டல் சிக்னேச்சர் பண்றது, எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து இயக்கம் நடத்துறது, இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் பண்ணுனா வந்து மாறிடுமான்னு தெரியல. ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மாணவர்கள்கிட்ட வந்து புகையிலையை பயன்படுத்த மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்துக்கிட்டா சரியா போயிடும். வன்முறையில் இறங்க மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்துக்கிட்டா வந்து மாணவர்கள் வந்து வன்முறையில் இறங்க மாட்டாங்க. இதுதான் வந்து வன்முறையை தவிர்க்கிறதுக்கு அரசாங்கம் செய்யறதா இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி வெளிப்புறமான விஷயங்கள் ஆஹ் அந்த அந்த மாற்றங்களை கொண்டு வராது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை வந்து பாபுஜி வலியுறுத்துறார். எந்த ஒரு விஷயத்துக்கும் தனி மனித மனது மேலதான் வேலை செய்யணும். அதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இது வரைக்கும் இருந்திருக்கு. ஆனா இருக்கிறதுலயே பெஸ்ட் எதுன்னு கேட்டா மெத்தட் ஆஃப் ராஜயோகம். இந்த ராஜயோகத்திலேயே வந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளிஃபைடா மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயம் நம்முடைய ஹார்ட்ஃபுல்னஸ், அதாவது சகஜ மார்க்கம் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. உள்ளார்ந்த அமைதியை பெறுவதற்கு மனதை ஒழுங்குபடுத்துதல் மிகவும் அவசியமான ஒன்று ஆகையால் புலன்களின் ஆசைகளின் விளைவால் அலைக்கழிக்கப்பட்டிருக்கும் மனித மனதின் சுபாவங்களை ஆரம்பத்திலிருந்தே சரியான வழியில் மாற்றி அமைப்பதில் கவனம் செலுத்துவது முதல் தேவையாகிறது.
உண்மையில் இந்த நோக்கத்திற்காக கடைபிடிக்கப்படும் பயிற்சி முறை ஒவ்வொன்றிற்கும் இதுவே அடிப்படை குறிக்கோளாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சாதகரின் மன இயல்புகளை மிதத்தன்மைக்கு கொண்டு வருவதை ஒரு பயிற்சி முறை உறுதியளிக்காதவரை அதனால் எந்த பயனும் இல்லை. எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியா இருந்தாலும் அது ஆயிரம் விஷயங்களை சொல்லலாம். கடவுளை அடைகிற உங்களை கடவுளை உங்களுக்கு நேரடியா காட்டுறேன்னு சொல்லலாம். நீங்க இந்த பயிற்சியை பண்ணீங்கன்னா இப்படி மாறிடலாம், அப்படி மாறிடலாம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே அந்த பயிற்சி முறை அப்படிலாம் உங்களை மாத்துறதுக்கு முன்னாடி சரியான பயிற்சியாக இருக்கிற பட்சத்துல, சரியான ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருக்கிற பட்சத்துல அது உங்கள்கிட்ட ஏற்படுத்துகின்ற ஒரு முக்கியமான மாற்றம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, மன இயல்புகள்ல இருக்கிற தீவிரத்தன்மையானது மெல்ல மெல்ல குறைக்கப்பட்டு மிதத்தன்மைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதனால இந்த மாடரேஷன் அப்படிங்கிற விஷயம்தான் இங்கேயும் பார்க்கப்படுகிறது. நான் முன்னேறிட்டேனான்னு கேட்கிற ஒவ்வொரு அபியாசிக்கிட்டையும், நான் வந்து முன்னாடியை விட இப்ப எப்படி இருக்கேன், என் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிற ஒவ்வொரு அபியாசிக்கும், ஒவ்வொரு ரிசப்டருக்கும், இல்லை இவ்வளவு நாள் சகஜ மார்க்கத்துல பிராக்டிஸ் பண்றோமே, நம்ம முன்னேறி இருக்கோமா அப்படின்னு கேள்வி வருகின்ற ஒவ்வொரு மனசும் பார்த்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, முன்பு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுன விதத்துக்கும் இப்ப அணுகிற விதத்துக்கும் ஏற்பட்டிருக்கிற மாற்றத்துல மிதத்தன்மை வளர்ந்திருக்கான்னு பார்த்தா போதும். முன்னாடி இருந்த தீவிரம் இல்லாமல் ஒரு மிதமான மனநிலையில ஒவ்வொன்றையும் அணுகக்கூடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த மாதிரியான ஒரு மனநிலை உருவாகி இருந்தாலே நிச்சயமாக நாம வந்து ஆன்மீகத்துல முன்னேறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதுதான் அவர் சொல்றாரு, ஒரு சாதகரின் மன இயல்புகளை மிதத்தன்மைக்கு கொண்டு வருவதை ஒரு பயிற்சி முறை உறுதியளிக்காதவரை அதனால் எந்த பயனும் இல்லை. ஈவன் கராத்தே மாதிரியான விஷயங்கள்ல கூட அவங்க என்ன எவ்வளவு பயிற்சி கொடுத்தாலும் கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பயும் வந்து உணர்ச்சி வசப்படாத ஒரு மிதமான தன்மையை மனசுக்குள்ளார உருவாக்குனாதான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு தான் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா அந்த மாதிரி உச்சபட்ச பயிற்சிக்கு போகாம முன்னாடியே கொஞ்ச நாளைக்கு பயிற்சி பண்ணிட்டு அதை சண்டைக்கு பயன்படுத்துறவங்களாதான் நம்ம மனிதர்கள் இருக்கிறாங்க. தோற்றம் பெற்ற காலத்தில் தூய்மையாகவும் ஒழுங்குமுறையுடனும் இருந்த மனம் புலன்களின் ஒட்டுமொத்த தாக்கத்தின் காரணமாக இப்பொழுது கெடுக்கப்பட்டு மாசுபட்டு போயிருக்கிறது. அது இப்போது திருத்தப்பட்டு சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டி உள்ளது. இதற்கான பொறுப்பு முழுவதும் தனிநபரையே சார்ந்ததாகிறது. ஏறக்குறைய அனைத்து பயிற்சி முறைகளும் அடிப்படையில் ஒரே நோக்கத்தை தான் கொண்டுள்ளன.
ஆனால் பயிற்சி செய்யும் பொழுது அந்த நோக்கம் புறக்கணிக்கப்பட்டு விடுகிறது. மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதற்கான சாதாரணமாக கடைபிடிக்கப்படும் வழிமுறைகளான எளிமையாக இருத்தல், தவம் மற்றும் உடலை வருத்தி கொள்ளுதல் போன்றவை மனம் தவறான வழியில் செல்வதை தடுத்து நிறுத்துவது இல்லை. அவை வேண்டாத தீயவற்றை மனதிற்குள் அடக்கி வைக்க மட்டுமே உதவுகின்றன. ஸோ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல ஏதாவது பயிற்சிகள் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா, பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதமான தவம் அப்படி சொல்லி தர்றாங்க. சில உடலை வருத்துகிற பயிற்சிகளை செய்ய சொல்றாங்க. ஆஹ் இதெல்லாம் செய்யாம எளிமையாக இருக்க கத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த எளிமையாக இருக்க முயற்சி பண்றதுன்னா ஆஹ் வெளியில வெளிப்புறமாக இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் காரங்கள்லாம் பாத்தீங்கன்னா எளிமையா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கதர் வேட்டி கதர் சட்டை அப்படி போட்டுட்டு இருக்கிறத பழக்கமா வச்சுக்குவாங்க. அவங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் அந்த கதர் வேட்டி கதர் சட்டை போடுறது ஒரு எளிமை. ஆனா உண்மையிலேயே அதுதான் எளிமையா அப்படின்னா அது அவங்களுடைய மற்ற விஷயங்கள்ல அவங்க சிக்கலான ஒரு நடைமுறையோட தான் இருப்பாங்க. ஆனா உடையில எளிமையாக இருக்கிறது, இல்லைன்னா வந்து பேச்சுல வந்து ரொம்ப பவ்யமா இருக்கிற மாதிரி காட்டுறது, அல்லது ரொம்ப நேரம் உட்கார்ந்து தியானம் பண்றது, ஆஹ் நிறைய யோகாசன பயிற்சிகள் செய்யறது, ஆஹ் கடுமையான விரதம் இருக்கிறது, இதெல்லாம் செஞ்சோம்னா மனசு வந்து தவறான வழியில போறது நின்றுடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கட்டாயமா அது என்ன பண்ணுதுன்னா, அந்த மாதிரி செய்யும் பொழுது ஆஹ் வெளியில அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் தெரியாம அடக்கி வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி பயன்படுதே ஒழிய ஒட்டுமொத்தமாக அந்த குணாதிசயங்களை அவங்கள விட்டு நீக்கிறது இல்லை. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பயன்படுத்தின அந்த கட்டுப்பாடு தளர நேரிடும் போது அவை எந்த நேரத்திலும் வெடித்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நீங்க ஐயப்பன் கோயில் போறவங்களை பார்க்கலாம். அந்த இருபது நாள் முப்பது நாள் அந்த கட்டுப்பாட்டோட அவங்க இருக்கும் பொழுது ஆஹ் எல்லா விஷயத்திலையும் ஒரு தன்மையாகவும் ரொம்ப ஒரு மென்மையாகவும் இருக்கிற மாதிரி ஒரு பக்தியோட இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா போயிட்டு வரும் பொழுது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மனித குணமே கீழே இறங்கி மிருக குணத்துக்கு அவங்க மாறி இந்த முப்பது நாள்ல செய்யாத எல்லா தவறுகளையும் செய்ய முற்படுறத நம்ம பார்க்கணும். இப்ப இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் மனதுல மேலோட்டமாக ஒரு விளைவை ஏற்படுத்த முயற்சி பண்ணுதே ஒழிய உள்ளுக்குள்ளார அவை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அப்படிங்கிறதுனால கட்டுப்பாடு தளர நேரிடும் போது அந்த தீய எண்ணங்கள், அமுக்கி வைக்கப்பட்ட எண்ணங்கள் எந்த நேரத்திலும் வெடித்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு உள்ளது.
அப்ப உண்மையான தீர்வு தான் என்ன? இந்த பிரச்சனைக்கான உண்மையான தீர்வு மனதை அடக்கியோ அல்லது தடை செய்தோ அல்லது வருத்தியோ கட்டுப்படுத்தி வைப்பதில் இல்லை. அப்ப மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயத்த நாங்க வலியுறுத்த முடியாது. ஏன்னா மனசை அடக்கி வச்சாலோ அல்லது கட்டுப்படுத்தி வைத்தாலோ மனசு ஏதோ ஒரு நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதுல இருந்து வேகமாக வெளியில வந்து முன்பை விட வேகமாக நம்மளை வந்து தவறு செய்ய தூண்டுது. அதற்கு மாறாக மனதை மெதுவாக மாற்றி அமைத்து மெல்ல மெல்ல அதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தவறாக வழி நடத்தப்பட்டுள்ள அதன் சுபாவங்களில் இருந்து அதை விடுவிக்க வேண்டும். மனதோட சுபாவம் என்னன்னு பார்த்து அந்த சுபாவத்து மேல வேலை செய்து அதிலிருந்து ஒருவர் விடுபடும் பொழுதுதான் உண்மையான மாற்றம்ங்கிறது நிகழுது. அது என்ன சுபாவம்ங்கிறது என்ன? இப்ப எனக்கு வந்து ஆஹ் புகைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் அப்படின்னு கேட்டா, புகைப்பிடிக்கிறது மேல இருக்கிற உள்ளார்ந்த விருப்பம், புகைப்பிடிச்சாதான் வந்து என்னால எதையும் செய்ய முடியுங்கிற உள்ளார்ந்த எண்ணம், ஆஹ் அது பிடிக்கும் பொழுதுதான் மனசும் உடம்பும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற உணர்வு, இதெல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான் ஒரு சுபாவம். இந்த எண்ணம்லாம் மாறாம சிகரெட்டை மட்டும் விட்டுடுறது அப்படிங்கிறது தான் மனதை அடக்குதல். ஆக்சுவலி என்ன பண்ணணும்னா இந்த எண்ணங்கள் மேல வேலை செய்யணும். இந்த எண்ணங்கள் வந்து மாறணும். இப்போ சிகரெட் பிடிக்காம இருக்கிறவங்க எல்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்களும் உற்சாகமா தான் இருக்கிறாங்க, அவங்களாலையும் எல்லா வேலையும் திறமையா தான் செய்ய முடியுது. குளிர்ல சிகரெட் குடிச்சாதான் நல்லா இருக்கும்னா சிகரெட் குடிக்காதவங்களும் குளிர்ல நல்லா இருக்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் மேல நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இதெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு மெல்ல மெல்லமா என்னுடைய சுபாவத்தின் மீது நான் செயல்பட்டு அதை மெதுவா வந்து மனசுக்குள்ளார அந்த உள்ளார்ந்த எண்ணங்கள்ல உணர்வு நிலையில ஒரு மாற்றம் வந்த பிறகு அது வந்து மெல்லமா என்னை விட்டு வெளியில போக ஆரம்பிக்குது. கோமா அல்லது உணர்வற்ற நிலைக்கு மனதை கொண்டு வருவதற்காக சாதாரண மக்கள் ஆரம்பத்தில் அதன் வழக்கமான செயல்பாட்டை கூட நிறுத்தி வைக்க முயல்கின்றனர். இப்ப இந்த பயிற்சியெல்லாம் வந்து அந்த மாதிரிதான் கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுதான். கண்ணை மூடிட்டு உலகத்தையே மறந்துட்டு உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான பயிற்சிகள் செய்யறது. அதனுடைய வழக்கமான செயல்பாடு, மனதோட வழக்கமான செயல்பாடு என்ன, நல்லா சிந்திக்கிறது தான் மனதோட வழக்கம். அதை நிறுத்தி வைக்கிறது தான் வந்து எல்லா பயிற்சியிலையும் ஆரம்பத்திலேயே சொல்லித்தர முயற்சி பண்றாங்க. இன்றைய குருமார்களும் மக்களை நம்ப வைப்பதில் தங்களுக்கு உள்ள ஆர்வத்தில் இது போன்ற வழிமுறைகளையே செயல்படுத்துகின்றனர். ஆனால் உண்மையில் இது நம்மை ஆன்மீகத்திலிருந்து பெரிதும் விலக்கி விடுகிறது.
அவர்களை பின்பற்றுபவர்களும் தங்களது பகுத்தறியும் திறனை இழந்திருக்கும் காரணத்தால் அவற்றில் உள்ள நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்க்க இயலாதவர்களாக உள்ளனர். அவற்றில் உள்ள கவர்ச்சிகரமான விஷயங்களை மட்டுமே விரும்புகின்றனர். இது வந்து சாதாரணமாக ஆஹ் என்கிட்ட வந்துட்டா கொஞ்ச நேரத்துல வந்து நீங்க எல்லாத்தையும் இந்த உலகத்தையே மறக்க வச்சிடுறவங்கள அப்படின்னு சொல்லக்கூடிய குருமார்கள், அங்க போனா உலகத்தையே மறந்துடணும், மறந்துடலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள். இந்த ரெண்டு பேருடைய பிரச்சனைகள் தான் இன்னைக்கு. இவர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, மனதினுடைய செயல்பாடுகளை நிறுத்தி ஒரு கோமா ஸ்டேஜுக்கு எதுவுமே மனசுல தோணாம நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைய கொண்டு வர்றதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. இயந்திர தன்மை அடைந்துள்ள அவர்களது மனதிற்கு இயந்திரத்தனமான வழிமுறைகளில் நடத்தி செல்லக்கூடிய இயந்திரத்தனமான ஒரு குரு மட்டுமே தேவைப்படுகிறார். அந்த மைண்ட் வந்து மெக்கானிக்கல் மைண்டுன்னு சொல்றோம். மெக்கானிக்கல் மைண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டா, செக்கு மாடு மாதிரி ஒரு விஷயத்த அது அலுப்பு இல்லாம திரும்பி திரும்பி செய்யும். அதுல வந்து அவங்களுக்கு நம்ம நம்மள எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அதை தான் அவங்க ரெகுலரா செய்வாங்க. ஆனா அந்தந்த ரெகுலரா செய்யற விஷயத்த ஆஹ் வந்து சரியா அதுல ஏதாவது உணர்வு நிலை இருக்குதான்னா இருக்காது. காலம்புரை எந்திரிக்கிறது, ஆஹ் டிவி இவ்வளவு நேரம் பார்க்கறது, அலுவலகத்துக்கு போறது, திரும்பி வர்றது, திரும்பி ஒரு திரைப்படம் பார்க்கறது, திரும்பி ஒரு நண்பர்களோட சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசுறது, அப்புறம் தூங்குறது, திரும்பி அடுத்த நாள் அதுவே அதே மாதிரி அதே மாதிரியான ஒரு இயந்திரத்தனமா. இல்லைன்னா டெய் ஞாயிற்றுக்கிழமைனா சத்சங்கத்துக்கு போறது, திங்கக்கிழமைனா வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போறது, செவ்வாய்க்கிழமைனா முருகன் கோயிலுக்கு போறதுன்னு அதை வந்து ஒரு மெக்கானிக்கலா அப்ப போகணும், அவ்வளவுதான். ஏன் போகணும், எதுக்காக போகணும், அதுல எனக்கு என்ன கிடைக்கும், நான் எதுக்காக அங்க போறேங்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு விட்டா ரெகுலரா செய்யணும். செய்யாம இருந்தா அவங்களால முடியாது. இதுதான் இயந்திரத்தன்மை அடைந்த மனது, மெக்கானிக்கல் மைண்டுன்னு சொல்றோம். ஸ்டார்ட் பண்ணி விட்டா அது அதே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல எந்த விதமான வளர்ச்சியோ ஒரு முயற்சியோ இருக்காது. ஒரு ஒரு காலணி தயாரிக்கிற ஒரு இயந்திரம் இருக்கு, ஒரு செருப்பு தயாரிக்கிற இயந்திரம் இருக்குன்னா அது எத்தனை நாள் ஓடினாலும் அது தயாரிக்கிற செருப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒண்ணுன்னா மோசமா போகாது. ஆனா அதே பக்கம் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதனுடைய தயாரிப்புல எந்த மாற்றமும் எந்த முன்னேற்றமும் இருக்காது. அதை நம்ம பார்க்கறதே இல்லை. ஆனா அதே ஒரு மனிதன் வந்து ஒரு அதே காலனியை தைக்க ஆரம்பிக்கிறான்னு பாத்தீங்கன்னா முத நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், ஒவ்வொரு நாளும் வந்து அவன் வந்து அதுல உண்மையிலேயே ஆர்வத்தோட ஈடுபடும் பொழுது அந்த கலையில வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதையும் அவன் தயாரிக்கிற தயாரிப்புகள்ல ஒரு பர்ஃபெக்ஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டு போறதையுமே நம்ம பார்க்கணும். சாதாரணமா ஒரு செருப்பை உருவாக்குற விஷயத்திலேயே எப்படி அப்படின்னா, ஒரு மனது வந்து இயல்பாக ஒரு விஷயத்துல ஈடுபடும் பொழுது அதனுடைய உருவாக்கங்கள்ல பர்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஆனா நம்மளுடைய மனது இயல்பாக ஈடுபடுறதுக்கு பதிலாக இயந்திரத்தனமாக எல்லாத்திலையும் ஈடுபடுகிறது. அதான் சொல்றாரு, இயந்திரத்தன்மை அடைந்துள்ள அவர்களது மனதிற்கு இயந்திரத்தனமான வழிமுறைகளில் நடத்தி செல்லக்கூடிய இயந்திரத்தனமான ஒரு குரு மட்டுமே தேவைப்படுகிறார். அவர் நீனா சிந்திச்சு பாருன்னு சொல்லக்கூடாது. போனியாப்பா ஒரு நூறு தடவை இந்த மந்திரத்தை சொல்லு, ஒரு ஐம்பது தடவை இந்த ஒரு யோகாசனாவை பண்ணு, இந்த மூச்சு பயிற்சியை செய், சரியா போச்சு போ, இதை வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு செய். அது ஒரு மெக்கானிக்கலா எந்திரிச்சோமா இதை செஞ்சோமா முடிச்சிட்டோம். செய்யலைன்னா பெரிய பாவம், அவ்வளவுதான். இதை மட்டும் செஞ்சிட்டா போதும் நீ முன்னேறிடலாம், இதை மட்டும் செஞ்சிட்டா போதும் நீ முன்னேறலாம், அதை மட்டும் செஞ்சுட்டே இருப்பான். ஆயிரம் தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இரு, முன்னேறிடலாம். இந்த ஆயிரம் தடவை என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மெக்கானிக்கலா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாம் மெக்கானிக்கலா தான் நடக்குது, ரியலாக இல்லை. இதன் விளைவாக கவர்ச்சிகரமான விஷயங்களிலேயே அவர்கள் எப்பொழுதும் சிக்குண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதற்காக அவர்களை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. தங்களை துறவிகள் என்றும் உலகளாவிய மத குருமார்கள் என்றும் கூறிக்கொள்ளும் வண்ணமிகு போதகர்கள் வெவ்வேறு மேடைகளிலிருந்து அவர்களுக்கு மெது மெதுவாக புகட்டும் விஷத்தன்மை வாய்ந்த போதனைகளின் ஸ்தம்பிக்கத்தக்க விளைவால் அவர்கள் உண்மையிலேயே மூழ்கி கிடக்கின்றனர். இதன் விளைவாக அவர்கள் போதை மருந்துகள் மற்றும் சடங்கு ரீதியான வசீகர செயல்கள் விளைவிக்கும் பல்வேறு போதை நிலைகளுக்கு பழகி போகின்றனர். போதகர்களும் இது மாதிரியான போதை நிலைகளையே தங்களை பின்பற்றுபவர்களிடம் வலியுறுத்துகின்றனர். அவர்களது புலன்களுக்கு ஏற்றவாறு அவை இருப்பதால் அந்த போதை நிலைகளை அவர்கள் மிகவும் விரும்புகின்றனர். இன்டாக்சிகேஷன் அப்படின்னு சொல்ற இந்த விஷயம்தான். இது பார்த்தீங்கன்னா வட இந்தியாவுல நிறைய உண்டு இந்த மாதிரியான குருமார்கள், கஞ்சா சாமியார்னு சொல்லக்கூடிய அவங்க அவங்கள்ட்ட வர்ற மக்களுக்கு வந்து சின்ன சின்னதா சில விஷயங்களை சொல்லி கொடுக்கறதோடு இந்த மாதிரி போதைப் பொருட்கள்லையும் பழக்கத்தை ஏற்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கண்டிஷனை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு வாய்ப்பை கொடுத்துரும்போது அவர்கிட்ட போயிட்டு வந்தா நான் அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மனதளவுலையும் உடல் அளவுலையும் இன்டாக்சிகேஷனை கிரியேட் பண்ற குருமார்களாகத்தான் இப்ப எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க செய்கிற போதனைகளும் கூட அவங்க காலடியிலேயே உங்களை கணக்க வைக்கிற மாதிரி ஒரு விஷம் தன்மை வாய்ந்த போதனைகளாக, மற்றவங்க மேல வெறுப்பை ஏற்படுத்தி நம்ம மட்டும்தான் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இதுதான் உயர்ந்த விஷயம் அப்படின்னு வலியுறுத்தி இந்த மாதிரி செய்யக்கூடிய எல்லா விதமான குருமார்களும் இருக்கிறாங்க. இதை வந்து நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு ஆன்மீக பயிற்சிக்குள்ளார வாங்க. போதகர் மட்டும் போதிக்கப்படுபவர் ஆகிய இருவருடைய நிலையும் இதுதான். அதாவது இந்த இன்டாக்சிகேஷனுக்கு உட்படுவது. சகஜ மார்க்கத்தை விட்டு ஹார்ட்ஃபுல்னஸ் வேயை விட்டு நிறைய பேர் வெளியில போறதுக்கு, நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ண மறுக்கிறதுக்கு காரணமும் இதுல எந்த இன்டாக்சிகேஷனும் இல்லை, எந்த போதை உணர்வும் இல்லை. அப்படியே உட்கார்ந்து அப்படியே ம தன்னை மறந்து ஒரு பத்து நாளைக்கு இருந்தோம், எல்லாத்துலயும் பறந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வுகள்லாம் மிக குறைவாக இயல்பாக தானா வந்துட்டு தானா போறதுதானே ஒழிய, அந்த உணர்வுகள் தொடர்றதுக்கோ அந்த உணர்வுல ஒருத்தர் வலுக்கட்டாயமாக வைக்கப்படுவதற்கோ இங்க வாய்ப்பு கிடையாது. அதுதான் வந்து நம்ம சிஸ்டத்துக்கும் மற்ற சிஸ்டத்துக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ். ஒருவர் தன் சுய முக்கியத்துவத்திலும் பெருமையிலும் ஊறி கிடக்கின்றார், மற்றவர் தனது புலன் இன்ப ஆசைகளில் மூழ்கி கிடக்கின்றார். இதை அவர்கள் ஆனந்த நிலை என்று தவறாக சொல்லிக் கொள்கின்றனர். யார் அந்த ஒருவர், யார் இந்த ஒருவர்னு பார்த்துக்குங்க. போதகர் மற்றும் போதிக்கப்படுபவர். அவர் குருங்கிற ஸ்தானத்துல தன்னை வச்சுக்கிற ஒருத்தரும் அவர்கிட்ட போய் சீடனா இருக்கிற ரெண்டு பேருமே என்ன போதைகள்ல மூழ்கி இருக்காங்கன்னா, குருவுக்கு சுய முக்கியத்துவம், பெருமை, நான் அப்படிப்பட்ட ஆளு இப்படிப்பட்ட ஆளு, என்னை சுத்தி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண என்ன வழி, அப்ப வந்து என்னென்னலாம் புதுசு புதுசா செய்யலாம் அப்படின்னு பாக்குறது. இவர் வந்து தன் சுய முக்கியத்துவத்திலும் பெருமையிலும் ஊறி கிடக்கின்றார். அது ஒரு போதை. அதுக்கு மாறாக அவர்கிட்ட வருகின்ற சீடர்கள் புலன் இன்ப ஆசைகளில் மூழ்கி கிடக்கின்றனர். இந்த ரெண்டு பேரும் அதை வந்து இது அந்த பயிற்சிகளை அவங்க சொல்லி தர பயிற்சிகளை அவங்க சொல்ற அந்த இன்டாக்சிகேஷனை ஆனந்த நிலை என்று தவறாக சொல்லிக் கொள்கின்றார்கள். உண்மையில் ஆன்மீக பிரதேசம் என்பது புலன்களின் எல்லைகளுக்கு அப்பால் இருந்து ஆரம்பமாகிறது. வெளிப்படையாக கூறுவதெனில், புலன்களின் எல்லைகளை கடக்காத ஒரு குரு உண்மையான அர்த்தத்தில் குரு என்று அழைக்கப்படக்கூடியவர் அல்ல. உணர்விழந்த மந்த நிலையினை தவிர வேறு எதனையும் அவரால் அளிக்க முடியாது. இந்த நிலையை ஆன்மீக நிலை என்று கற்பனை செய்வது கூட பயங்கரமானது.
இதோட இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கலாம். கடைசியான அந்த பாயிண்ட்டு நம்ம எல்லாருமே யோசனை பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, உண்மையான ஆன்மீக நிலை, ஆன்மீக பிரதேசம் என்பது புலன்களின் எல்லைகளுக்கு அப்பால் இருந்து ஆரம்பமாகிறது. அப்ப கண்ணாலேயோ காதாலேயோ அல்லது உணர்வுகளாலேயோ அதை உணர முடியுமானா முடியாது. அப்ப நான் தியானத்துல உட்கார்ந்துட்டு என்ன ஃபீல் பண்ண, பிசிக்கலா என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னு நான் யோசனை பண்ணும் பொழுது எனக்கு வந்து தியானத்துல ஆழ்ந்து போக முடியல, முடியாது. ஏன்னு கேட்டா இது எல்லாமே வந்து இந்த ஐந்து புலன்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனா நம்ம காலையில தியானத்துல உட்காரும் பொழுது இந்த மெய்வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து புலன்கள் இது சேர்ந்து உருவாக்குற, மனதோடு சேர்ந்து உருவாக்குற எல்லா எண்ணங்களையும் தாண்டிய ஒரு உச்சபட்ச உணர்வு நிலையோட நம்ம ஒன்றிணைகிறோம் இந்த காலை நேரத்துல தியானம். இந்த தியானம் வந்து ஒரு நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கத்தோட நம்மளை ஒன்றிணைக்கிறதுனால அதனுடைய விளைவு என்னங்கிறத அதுல இருந்து விடுபட்ட பிறகுதான் நாம உணர முடியும். இததான் வந்து தியானத்திற்கு பிறகு வந்து நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க அப்படின்னு எப்பயுமே சொல்றாங்க. இதோட நம்ம இன்னைக்கு படிக்கிறத நிறுத்திட்டு தியானத்துக்கு போகலாம். நாளைக்கு தொடர்ந்து படிக்கலாம்.